Welcome to Arivukan health tips YouTube channel. இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிற டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மின்சாரம் தாக்கியவரை எப்படி காப்பாற்ற வேண்டும், இதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம்.
ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அப்படின்னு வந்து ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் சிம்பிள் கிரியேட் ஆகும். ஸோ அந்த பெல் சிம்பிளையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள்.
அறிவியல் வளர்ச்சி விண்ணை தொடும் அளவிற்கு வளர்ந்தாலும் இன்னும் சில பிரச்சனைகளுக்கு விஞ்ஞான வளர்ச்சியால் தீர்வு கண்டறிய இயலவில்லை. அதில் ஒன்றுதான் மின்சாரம் தாக்குவது. ஆண்டுதோறும் கிட்டத்தட்ட 5000 இந்தியர்கள் மின்சாரம் தாக்கி உயிரிழப்பதாக சமீபத்தில் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இதற்கு முக்கிய காரணம் மக்களுக்கு மின்சாரம் தாக்கிய ஒருவரை எப்படி காப்பாற்றுவது என்று என்ன முதலுதவிகள் செய்ய வேண்டும் போன்ற விழிப்புணர்வு இல்லாததான். மின்சாரம் தாக்கியதும் தேவையான முதலுதவிகளை செய்தாலே பாதி உயிர் இழப்புகளை குறைத்து விடலாம். மேலும் மின்சாரம் தாக்கிய ஒருவருக்கு மரணம் ஏற்பட 4 காரணங்கள் உள்ளன. எவ்வளவு வோல்ட் மின்சாரம் தாக்கியது, எதன் வழியாக மின்சாரம் தாக்கியது, மின்சாரம் தாக்கியவரின் ஆரோக்கியம் மற்றும் எவ்வளவு விரைவாக அவருக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இந்த 4 காரணங்கள் தான் மின்சாரம் தாக்கியவரின் ஒருவரின் மரணத்தை நிர்ணயிக்கிறது. மின்சாரம் தாக்கியவுடன் ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் செய்ய வேண்டியது அவசியம். குறிப்பாக மாரடைப்பு, இதயம் துடிப்பு தொடர்பான பிரச்சனைகள், சுவாசிக்க சிரமப்படுதல், தசைகளின் வலி, உணர்வின்மை அதாவது உடல் மரத்து போதல் மற்றும் மயக்கம் போன்ற அறிகுறிகள் இருந்தால் உடனடியாக மருத்துவமனிடம் தூக்கி செல்ல வேண்டும். இதில் ஒரு அறிகுறி இருந்தாலும் உடனடி சிகிச்சை அளிக்க வேண்டியது அவசியம். தாமதம் ஏற்பட்டால் மரணம் மட்டுமே நிகழும். மருத்துவ உதவி கிடைப்பதற்குள் உங்களால் இயன்ற முதலுதவிகளை செய்யுங்கள். ஸோ அப்படி மருத்துவர்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன மாதிரியான முதல் உதவிகள் நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்ல போகிறேன். முதலில் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியது, அவர்களை மின்சாரம் தாக்கியவர்களை உடனடியாக நீங்கள் தொடக்கூடாது. அவர் இன்னும் மின்சாரத்துடன் தொடர்பில் உள்ளாரா என்பதை உறுதி செய்து கொண்டு பின்னர் நேரடியாக தொடாமல் ஏதேனும் பொருளின் உதவியுடன் கட்டையோ பிளாஸ்டிக்கோ இந்த மாதிரி மின்சாரம் உங்களை தாக்காதவாறு அந்த பொருட்களை கொண்டு அவரை அங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். மின்சாரம் தாக்கியவரை மீட்டவுடன் அவர்களின் உடலில் அசைவுகள் அல்லது இயக்கங்கள் இருக்கிறதா என்று பாருங்கள். இயக்கங்கள் என்றால் மூச்சு விடுதல், இதய துடிப்பு போன்றவை. எதுவுமே இல்லை என்றால் உடனடியாக அவர்களுக்கு CPR செய்யுங்கள். அதாவது மார்பு பகுதியில் நன்கு குத்துங்கள். இரண்டாவது, மின்சாரம் தாக்கியவரை படுக்க வையுங்கள். குறிப்பாக கால்களின் உயரத்தை விட தலையின் உயரம் கீழே இருக்கும்படி படுக்க வையுங்கள். கால்களை நன்கு விரித்து படுக்க வைக்க வேண்டியது அவசியம். இது அவர்களின் இதய ஓட்டத்தை அதிகரிக்கும். இயக்கங்கள் உண்டாக இது நல்ல வழிவகுக்கும். மூணாவது, மின்சாரம் தாக்கும் இடத்தை பொறுத்து அதன் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். குறிப்பாக சமையல் அறையில் மின்சாரம் தாக்க நேர்ந்தால் அருகில் தண்ணீர் இருக்க வாய்ப்புகள் அதிகம். அந்த சூழ்நிலையில் உடனடியாக மின்சாரத்தை துண்டித்துவிட்டு பாதிக்கப்பட்டவரை அங்கிருந்து அப்புறப்படுத்துங்கள். மின்சாரம் தாக்கியவருக்கு ஏற்படும் முதல் பிரச்சனை மூச்சு திணறல். ஏனென்றால் இரத்த ஓட்டத்தில் பாதிப்பு ஏற்படுவதால் அவர்களுக்கு சுவாசிப்பது கடினமாக இருக்கலாம். எனவே உடனடியாக ஜன்னல் கதவுகளை திறந்து வையுங்கள். அப்படியும் சரியாகவில்லை என்றால் வாயோடு வாய் வைத்து உதவுங்கள். ஒருவேளை எந்த பாதிப்பும் இல்லை என்றால் மருத்துவரிடம் சென்று சோதனை செய்து கொள்ள வேண்டியது அவசியம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் இதனை பகிருங்கள். அவர்களின் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள். மேலும் இது போல தகவலை தெரிஞ்சுக்கணும்னு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது மறக்காம பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வரும்.